தங்கமயில் விஷயத்தில் சரவணன் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். தங்கமயில சரவணன் அடியோடு வெறுத்துட்டாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ இருந்துக்கோ, நான் யாருக்கிட்டேயும் உண்மையை வந்து சொல்லலை, ஆனால் என்கிட்ட மாமான்னு சொல்லிட்டு வந்து பேசாத, நீ பண்ண விஷயங்களெல்லாம் மறந்து உன்கிட்ட முன்ன மாதிரி நான் சந்தோஷமாக பேசவும் போகிறதில்ல, எதுவுமே பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மயிலு ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. இந்த விஷயத்தில் நான் போய் சொல்லவே இல்லை மாமா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடச்சி வாயை மூடு, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? எப்போ நீ படிப்பு விஷயத்தில் பொய் சொன்னையோ அப்போவே உன் புத்தியை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ வந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும், உன்னோட சுயநலத்துக்காக வந்து என்ன வேணாலும் பொய் சொல்லுவ, எந்த விஷயத்துலனாலும் பொய் சொல்லுவ, சும்மா எதுனாலும் வந்து சொல்லிட்டு இருக்காத, அதை நம்புறதுக்கு இனியும் நான் வந்து முட்டாள் இல்லை. எப்போ இந்த ஒரு விஷயத்தில் நீ பொய் சொன்னியோ அப்போவே உன்னை வந்து மொத்தமாக என் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள போய் உனக்கு எப்படி ஏமாற்ற மனசு வந்தது? உன்னை பார்க்க பார்க்க எனக்கு செம கோவம் வருது. மயிலை பிடிச்சி செம்மையாக திட்டிட்டு சரவணன் வந்து வேலைக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன இந்த மயில் இன்னுமா நடந்ததையே நினச்சி கவலைப்பட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் ராஜியும் வந்து மயிலை வந்து பார்க்குறதுக்காக வராங்க. மயில் வந்து அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா மயில், நடந்தது நடந்துருச்சு, முடிஞ்சதை பற்றி நீ கவலைப்பட்டு எதுவும் நடக்க போகிறதில்ல, தயவு செஞ்சு எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எப்போதும் போல இரு, கலகலப்பாக எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து சுற்றிட்டு தெரிவ, ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குதுமா இப்படி உன்னை பார்க்கும்போது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதியை கட்டி பிடிச்சி தங்கமயில் அழுகுறாங்க. என்னால் முடியலைங்கத்த, இந்த விஷயத்தில் ஏன் மேலே என்ன தப்பு சொல்லுங்கள், நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் ஒன்றும் வேணும்னே வந்து உங்களை வந்து ஏமாற்றலை அப்படின்னு வந்து. என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்கிற, நீ ஏமாற்றிட்டதாவா நாங்கள் வந்து நினச்சிட்ருக்குறோம், எல்லாம் தற்செயலாக நடந்துருச்சு, சரியா, நீ எதுக்கு இப்படிலாம் வந்து புலம்பிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து மயில் இருந்துக்கிட்டு, சரிங்கத்த கொஞ்சம் நேரம் அப்புறம் நானே வெளியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே கோமதி ராஜு வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு அங்கே ஒரு பக்கம் மயிலை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மயிலோட நிலமை இப்படி ஆயிடுச்சே, இந்த குழந்தையினால மாப்பிள்ளையும் மயிலும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயும் இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மயிலை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மயில் இப்போ எப்படி இருக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்குமே கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணதுமே மயில் அவங்க அம்மா கிட்ட ஓன்னு அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்னடி என்னாச்சு மயில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னம்மா என்னத்தை சொல்ல, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல, நான் எதுக்காக வாழ்கிறேன்னு எனக்கே தெரியல, பேசாமல் நான் செத்துடுறேம்மா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் மயில் ஏன் இப்படிலாம் பேசுகிற, இப்போ என்ன தான் நடந்துச்சு, வீட்டில் யாருனாலும் உன்னை எதனாலும் சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, எல்லாருமே என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, எல்லாரும் என்கிட்ட ஆறுதல் வந்து சொல்கிறாங்க, எந்த கோவமும் என் மேலே அவங்களுக்கு இல்லை, ஆனால் யார் எனக்கு ஆறுதல் சொல்லணுமோ அவங்க சொல்லலையம்மா, அதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. யாரடியும் சொல்லலைன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணுற? மாமா தாம்மா, சரவணன் மாமா என் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாரு. முன்னே நடந்ததெல்லாம் வச்சு இந்த விஷயத்துலேயும் நான் பொய் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவ்வளோ திட்டிட்டாருமா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயத்தில் போய் யாருனாலும் பொய் சொல்லுவாங்களா? நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனால் அவர் கேட்கவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. பேசாமல் நான் வந்து நம்ம வீட்டுக்கே கிளம்பி வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு மயில அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டே, அடியே லூசு, நீ அங்கேயே இரு, நீ வரல அவசரப்பட்டு இங்கே வந்து தொலைஞ்சிடாத, குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தார்லடி, இப்போது அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுமே அவருக்கு தாங்கிக்க முடியல. அதான் டாக்டர் சொல்லும் போதே அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டார் பத்தியா. பொண்ணுங்க எப்படியோ ஏற்றுக்குவாங்க, ஆனால் பசங்களால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் இப்போ அவர் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. போக போக எல்லாமும் சரியாயிடும், உன்னை மன்னிச்சு ஏற்றுக்குவார், நீ வந்து இதெல்லாம் நினச்சி குழப்பிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, வீட்டுக்கெல்லாம் நீ கிளம்பி வராத, அங்கேயே இருந்து எதுனாலும் சமாளி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் மயிலும் வந்து எப்போதும் போல் அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமார் வந்து அரசிக்கிட்ட வந்து எப்படினாலும் பேசணும், நம்ம மனசில் இப்போ முழுக்க முழுக்க அரசி மட்டும்தான் இருக்கா, அரசி இல்லாத வாழ்க்கையே இல்லை நமக்கு, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அவன் விஷயத்தில், பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிட்டோம், நம்ம பண்ணது தப்பு தான், அதுக்கு நம்ம அரசிக்கிட்டே வந்து பேசலாம், மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. சக்திவேல் இருந்துக்கிட்டு குமார்கிட்ட வந்து பேசுகிறாரு. என்னடா என்னமோ யோசிச்சுட்டு இருக்கிற, ஏன் வெளியே வந்ததுலேருந்து யாருக்கிட்டையுமே சரியாக பேசுறதில்ல, பயந்துட்டு இருக்கிறியா? உன்னை அப்படிலாம் வந்து அப்பாவும் பெரியப்பாவும் விட்டுற மாட்டோம், இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை எப்படினாலும் வந்து காப்பாற்றிடுவோம், அந்த பாண்டியன் குடும்பத்தை வந்து சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசவும் இங்கே குமார் இருந்துக்கிட்டு, அப்பா நான் ஒன்று சொல்கிறேன், இதுக்கப்புறமும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறத விடுங்க. ஏன்னா ராஜி விஷயத்தில் அவங்க எந்த தப்புமே பண்ணலையில, ராஜி வாழ்க்கையை காப்பாற்ற தான் அந்த கதிர் கூட ராஜி கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறான். இது புரியாமல் நான் கூட பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அரசியோட வாழ்க்கையை கூட கெடுத்துட்டேன். இனியாச்சும் பழி வாங்கணும் எண்ணத்தை விட்டுட்டு நம்ம வந்து ஒழுங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன குமார் இப்படிலாம் பேசுகிறான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதோ பயத்தில் பேசிகிட்டு இருக்கிறான் போல் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இருந்துக்கிட்டு குமாரவேலை பிடிச்சி திட்டுறாங்க. என்னடா குமார் பயந்துட்டியா, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் பயந்துலாம் இப்படிலாம் பேசலை, நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் குமாரவேல் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டு எங்கள் பாட்டி மாறி வடிவு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இது கனவா நினவா, என்னால் நம்பவே முடியலையே, குமார் இப்படிலாம் பேசுகிறானா, மனசு மாறிட்டானா குமார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே வடிவு மாறி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துக்கிட்டு அவன் ஏதோ சின்ன பையன் பேசுகிறான்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோலாம் சந்தோஷப்பட தேவையில்ல, அவன் ஏன் புள்ள, அவன் எப்போதுமே என் பக்கம்தான் இருப்பான், அந்த பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்காமல் வந்து நான் விட மாட்டேன், உங்கள் கூட கூட்டணியில் நீ என்ன சேர்க்காதீங்க, என்ன ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் பேசிட்டு ரூம்குள்ளே போயிடுறாரு.
இங்கே சக்திவேலுக்கு ஒரே அசிங்கமாகிடுது, இவன் என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசி எப்போ வெளியே வருவா, அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியவே வந்து அரசியை பார்க்குறதுக்காகவே குமார் வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் அரசி எங்கேயோ வெளியே போகிறாங்க. அரசியை பார்த்ததுமே குமார் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அரசி வெளியே போயிட்டு வரந்துட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு பக்கமே வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அரசி ரிட்டன் வரவுமே அரசி கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. அரசி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே அரசி இருந்துக்கிட்டு செம்மையாக முறைக்கிறாங்க. என்கிட்ட நீ என்ன பேசணும், என்ன கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்ட போறியா? உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிரு, நான் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, இது நல்லதுக்கு இல்லை உனக்கு, என் அண்ணங்களுக்கு என் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை அவ்வளோதான் வகுந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசி நான் சொல்கிறத முதல்ல கேளுமா, கேட்டுட்டு பேசு, நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இப்போ கூட நீ கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து உங்ககிட்ட வந்து பேசலை, நான் பண்ண தப்பை மனசார வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், மனசு திருந்திட்டேன், நான் பண்ணது ரொம்பவே தப்பு தான், ஏன் இப்படி பண்ணேன்னா ராஜி விஷயத்தில் உங்கள் அண்ணன் வந்து எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜியை கல்யாணம் பண்ணான் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். எனக்கு இப்போ தான் தெரியும் நடந்த எல்லா விஷயமும், எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நீ என்னை உண்மையாக தான் காதலிச்ச, ஆனால் நான் தான் உன்னை பொய்யா காதலிச்சிட்டேன். ஆனால் இப்போது என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கிற அரசி, நீ இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை. என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்ல அரசி, என்னை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு கூட அவசியம் இல்லை, நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எனக்கு அதே சந்தோஷம்தான். எனக்கு நீ தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறியா, வாங்கி கொடு, சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன், நான் பண்ண தப்புக்கு நான் வந்து தண்டனை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அரசி இருந்துக்கிட்டு அடைச்சி வாயை மூடு, சும்மா நடிக்காத, எப்படினாலும் என் மனசை மாற்றி மறுபடியுமே என்னையும் என் குடும்பத்தையும் பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்படிலாம் ஒரு நாடகத்தை வந்து நீ நடத்திட்டு இருக்கிற, அது இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நடக்காது, தயவு செஞ்சு கிளம்பு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அரசி, நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்கிற, நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் மனசு வந்து மாறிட்டேன், நான் திருந்திட்டேன், நான் மனசார உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், உன் கையை உன் காலாக நினச்சிக்கிட்டு நான் வந்து என்னை மன்னிச்சிடு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாரு. காலில் கூட விழுகிறேன் அரசி, தயவு செஞ்சு ஒரு வார்த்தை என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிவிடு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக குமாரவேல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அரசி கையை பிடிச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உடனே அரசி இருந்துக்கிட்டு கையை விடு, ஒழுங்காக கையை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே அந்த பக்கம் கரெக்டாக நம்ம கதிர் செந்திலும் வராங்க. இங்கே பாரு, இந்த குமாரவேல் திருந்தவே மாட்டான் போலயே, ஏதோ அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை நிப்பாட்டிட்டு போயிட்டு இங்கே தர தரன்னு குமாரை வந்து வீட்டுக்கு வந்து இழுத்துட்டு வராங்க. ஏண்டா நீலாம் திருந்தவே மாட்டியா? என் தங்கச்சி பக்கமே நீ தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை ஆல்ரெடி வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம்ல, இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணிட்டு இப்போவும் வந்து திமிரா வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? எங்கே உங்கள் வீட்டு ஆளுங்க பெரிய மனுஷங்களை எங்கே முதல்ல வெளியே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வீட்டு பக்கம் வீட்டுக்கிட்ட போயிட்டு ரொம்பவே சவுண்டு விட்டுருக்கிறாரு கதிர். யார் வீட்டில் இல்லையா, தயவு செஞ்சு வெளியே வாங்க, இல்லைன்னா இந்த குமாரை வந்து என்ன பண்ணுவோனே தெரியாது, வரப்போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரவேல் வெளியே வர கூடவே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. இங்கே செந்தில் இருந்துக்கிட்டு குமாரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதுக்கப்புறமும் இப்படிலாம் பண்ணேன்னா அவ்வளோதான், நாங்கள் என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன், கோமதி, மீனா, ராஜி எல்லாருமே வந்து வெளியே வந்துடுறாங்க. என்னாச்சு, ஏதோ சத்தமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இங்கே பாட்டி, இங்கே வடிவு எல்லாம் இருந்துக்கிட்டு ஏன்ப்பா இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க, அப்படி என்ன பண்ணிட்டான், என்ன பிரச்சனை பண்ணா, ஏன் இப்படி அந்த பையனை போட்டு அடிக்கிறீங்க, ஆல்ரெடி அவன் மனசு ரொம்பவே வந்து நொந்து போய் தான் இருக்கிறான், எதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் வந்து உங்கள் பையனை வேணும்லாம் போயிட்டு அடிக்கலை, அவன் தான் தேவையில்லாமல் எங்கள் தங்கச்சிக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறான் நடு ரோட்டில் நின்று, இவனுக்கு இதே வேலையா சொல்லுங்கள், அவளே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நடந்த விஷயங்கள்லாம் மறந்துட்டு வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி டைமில் இவன் இப்படி எதுக்காக இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், எங்கள் தங்கச்சிக்கு ஒன்றுனா கண்டிப்பாக நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேலுக்கு ஒரே சந்தோஷம். நேற்று என்னமோ நல்லவே மாதிரியே பேசிகிட்டு இருந்தானே நம்ம பிள்ளை, இனிமேல் அந்த குடும்பத்தை பழி வாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னமோ மறுபடியுமே பிரச்சனையை போயிட்டு இழுத்து வச்சிருக்கிறான், நான் கூட பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு என்னடா என்ன தான் பண்ணி வச்சிருக்கிற, ஏன் தான் உனக்கு தேவையில்லாத வேலை, இப்போ எதுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட நீ வந்து பிரச்சனை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே குமார் இருந்துக்கிட்டு நான் எந்த பிரச்சனையும் பண்ணலை பெரியப்பா, நான் வந்து அரசிக்கிட்ட மன்னிப்பு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சக்திவேலுக்கு தூக்கி வாரி போட்டுருது. நீ எதுக்காகடா அவகிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும், உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசி விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போது நான் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன், அதனால எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அதனால தான் அரசிக்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சும்மா எதுனாலும் வந்து சொல்லாத, நீ அரசிக்கிட்ட பிரச்சனை தான் பண்ண, மன்னிப்பெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரும் செந்திலும் வந்து குமாரை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி இருந்துக்கிட்டு இருங்கப்பா இருங்க, அரசிக்கிட்டே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா அந்த பையன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் இருந்தானா, இல்லை எதுவும் பிரச்சனை பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவுமே அரசி இருந்துக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க குமாரை. அப்புறம் ஆமாம் மன்னிப்பு தான் கேட்டான் குமார், என்கிட்ட எந்த பிரச்சனையுமே பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. சக்திவேல் இருந்துக்கிட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்குடா குமார், போயும் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு நீ மன்னிப்பு கேட்டிருக்கிற, இப்படி மாறிட்டியேடா ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமார் இருந்துக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பாண்டியன் கோமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பயத்தில் இப்போ கூட நான் மன்னிப்பு கேட்கல, நான் மனசார வந்து நான் திருந்திட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், அரிசி விஷயம் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். ஏன்னா ராஜி விஷயத்தில் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் நான் இப்படிலாம் பண்ணிட்டேன். எனக்கு இப்போ விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. இப்போது நான் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட கூட மன்னிப்பு கேட்குறாரு குமார். அவங்க ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. உடனே எங்கள் கதிர் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, சும்மா நல்லவன் மாதிரிலாம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாத, இப்போ என்ன புது கேம் எதனால வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறியா என்ன, இப்படிப்பட்டவன் இல்லையே நீனு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜுக்கு வந்து குமார் உண்மையாகவே திருந்திட்டான், அவன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, அவன் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அவன் மனசார தான் மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து வந்து பாண்டியன் கோமதி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே குமார் இருந்துக்கிட்டு ராஜி என்ன நான் உங்ககிட்ட கடைசியாக நான் பேசிக்கிறேன், என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்கிற ராஜி, என் விஷயத்தில் நீ என்ன முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை நான் அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு வாழ்க்கைனா அது உன் கூட மட்டும்தான், இல்லைன்னா கடைசி முடிய நான் இப்படியே இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் வந்து அரசிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அரசி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோடு நிற்கிறாங்க. இப்போ தான் உன்னோட அருமை எனக்கு வந்து தெரியுது அரசி, நீ எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணு தெரியுமா, உன்னை போயிட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன், என்னை நீ ஏற்றுக்குவியான்னு தெரியல, ஆனால் உனக்காக நான் எப்போதுமே வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக குமார் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. குமார் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே பாண்டியன் மொத்த குடும்பமும் ரொம்ப ரொம்ப ஷாக்கில் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம அரசி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே ஓடோடி போயிடுறாங்க. இங்கே குமாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஏமாற்றத்தோடு அவரோட வீட்டுக்கு போகிறாரு. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அரசியோட மனசு மட்டும் மாறுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், அரசி குமாரும் சேர்ந்து வாழ்ந்தால் உண்மையாகவே எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சக்திவேல் இருந்துக்கிட்டு அது கனவுல கூட நடக்காது, போயும் போயும் அந்த வீட்டு மக போயிட்டு என் வீட்டுக்கு மருமகளாக வராதா, அப்போ கூட ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருந்தேன், இப்போது மனசார இவ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண நான் விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாரு. இன்னும் அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.